வணக்கம். இது தமிழியன் பல்ஸின் ஒரு விரல் புரட்சி. இன்றைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற 4வது தொகுதி தளி. இந்த தொகுதிக்கு நாங்கள் போயிருந்தோங்க. இந்த தொகுதி போகும்போது பார்த்தீங்கன்னா விளக்கு எந்த இடத்துலையுமே லைட்ஸே இல்லைங்க. ரோடு சைட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்ஸ் எதுவுமே இல்லை. என்னமோ தொகுதி தனித்து விடப்பட்ட மாதிரியே இருந்துச்சு. நாங்கள் உள்ளே போய் பார்த்ததுல கர்நாடகாவா இது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா மக்களோட இது பார்டரில் இருக்கிறனால அதிகமாக கன்னடம் பேசுகிற மக்களை நாங்கள் சந்திக்கிறது இருந்துச்சு. மக்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய மாதிரியான அதிருப்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் சுத்தமாக இல்லைங்க. இந்த தொகுதியில் திமுக அதிமுகன்னு பேசவே முடியாது. இது நேஷனல் பார்ட்டியோட தொகுதிங்கிறது தெளிவாக தெரியுது. சிபிஐ அவங்களுடைய கம்யூனிஸ்ட் அவர்களுடைய உறுப்பினர் திரு ராமச்சந்திரன் அவர்கள் தான் இங்கே ரொம்ப நாள் எம்எல்ஏவாக இருக்கிறார். காங்கிரஸ் ஒரு சைடு அந்த தொகுதியை விட்டு கொடுத்துருக்காங்க போல தெரியுது. காங்கிரஸோட செயல்பாடுகள் இப்போ சுத்தமாக பேசும் பொருளாகவே அங்கே இல்லை. பிஜேபி வளர்ந்துருக்காங்க தளி தொகுதியில். திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இங்கே ஏன் வேலையே இல்லைன்னு தெரியலங்க. இங்கே திமுக அதிமுக சைட்லேருந்து கட்சியிலேருந்து ஆள் நிப்பாட்டுறாங்களான்னு தெரியல. போன முறை வந்து 2016 திரு பிரகாஷ் அவர்கள் ஜெயிச்சிருக்காருன்னு நினைக்கிறேங்க டிஎம்கே சார்பாக. மற்றபடி பார்த்தீங்கன்னா முழுவதுமே இது வந்து கம்யூனிஸ்டோட கண்ட்ரோலில், காங்கிரஸோட கண்ட்ரோலில் பிஜேபி ஜெயிச்சிருக்காங்க. முழுவதுமே சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து நேஷனல் பார்ட்டியோட சைடில் தான் இருக்கிறாங்க. மக்கள் மத்தியில் இருக்கிற அதிருப்தி, சாலை வசதி சுத்தமாக இல்லைங்க. தேன்கனி கோட்டை, இந்த தொகுதியில் இருக்கிற தேன்கனி கோட்டை, இந்த தொகுதி வந்து முழுக்க வனவிலங்குகளால் பாதிப்புகள் நிறைய இருக்குங்க. இது ஃபாரஸ்ட் கண்ட்ரோல் ஏரியா அந்த தேன்கனி கோட்டை. அது ஒரு தடவை ஏதாவது விபத்து நடந்தால் அதை சரி செய்யறதுக்கு எங்களுக்கு யாருமே எந்த சப்போர்ட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க. இது ரொம்ப மோசமாக இருக்குங்க. ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸே இல்லைங்க. ஹாஸ்பிட்டல் வசதி சுத்தமாக எங்களுக்கு இல்லை, டாக்டர்ஸ் இல்லை. பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்குங்க. பஸ் வசதி இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுமே இங்கே இருக்குது தேன்கனி கோட்டையில். அதே மாதிரி தளியிலையுமே இந்த குற்றச்சாட்டுகள் முழுவதுமே இருக்குது. ஆளுங்கட்சி மீது அதிருப்தி இருக்குது, எம்எல்ஏ அவர்கள் மீது அதிருப்தி நிறையவே இருக்குது. ஏன்னா 3 முறையாக அவர் எம்எல்ஏ இருக்கிறாரு, 15 வருஷம் கிட்டத்தட்ட. அவர் மேலே அதிருப்தி நிறையவே இருக்குது. இது மக்கள் மத்தியில் அடுத்த முறை எலெக்ஷனில் கண்டிப்பான முறையில் இந்த தொகுதி அதிமுக சைடாக இருந்தால் பிஜேபிக்கு கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. பிஜேபி இந்த தொகுதியை வெல்வதற்கு நிறைய வழிவகைகள் இருக்குது. சாரி, தாவேக்காவோட தொண்டர்களுக்கும் சரி, தாவேக்கா நிர்வாகிகளுக்கும் சரி, இந்த தொகுதியில் பெருசாக நாங்கள் விஜய் அவர்களுடைய பேச்சை நாங்கள் கேட்கவே இல்லைங்க. விஜய் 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 அவர்கள்னு எல்லா இடத்துலையுமே இளைஞர்கள் மத்தியில் ஒரு பேச்சு இருக்கும் இல்லையா, அது இந்த தொகுதியில் ரொம்ப கம்மி.
இந்த தொகுதியில் ரொம்ப கம்மியாக இருக்குது. விஜய் அவர்களுடைய கட்சிக்குண்டான கட்டமைப்பு எங்கேயுமே பார்க்க முடியல. கொடி எந்த இடத்துலையுமே இல்லைங்க. கொடி எந்த இடத்துலையுமே இல்லை, போர்டு இல்லை. யார் அங்கே நிர்வாகிங்கிற ஒரு விஷயம் கூட எங்களுக்கு தெரியலைங்க. அந்த அளவுக்கு தான் தளி தொகுதியில் தவெக இருக்குது. இது விஜய் அவர்களுடைய கவனத்துக்கு போனால் கண்டிப்பான முறையில் அங்கே நிர்வாகிகளை சரி செய்யலாம். பட் திராவிட கட்சிகளுக்கே ஆண்டாண்டுகளாக இருக்கிற திராவிட கட்சிகளே அங்கே ஒரு கட்டமைப்பை உருவாக்க முடியலன்னு வரும்போது, இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிற, அதுவும் வெறும் 2 வருடங்கள் கூட ஆகாத ஒரு கட்சி தவெக, அது கட்டமைப்பை உருவாக்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் பிஜேபி இந்த முறை சட்டமன்ற தொகுதியில் அங்கே நின்னாங்கன்னா அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு உறுதி. சீமான் அவர்களுக்கு போதுமான செல்வாக்கு, போதுமான சப்போர்ட் இந்த தொகுதியில் இல்லைங்க. அதுதான் உண்மை. ஸோ தளி தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தல் அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கிற பிஜேபிக்கு மிகப்பெரிய லெவலில் ஒரு எட்ஜ் இருக்குது. ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். மிக்க நன்றி.